Welcome to Soda Buddi. So அடுத்தடுத்து என்னென்ன பெரிய படங்கள்லாம் வரப்போகுதுன்ற மாதிரி ஒரு குட்டி லிஸ்ட் போடுவோம். ஸோ அதில் நீங்கள் எந்த படத்துக்காக வெயிட் பண்ணுறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். எஸ், டைம் வேஸ்ட் பண்ணாமல் டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து டான்லியோட படம் ரவுண்ட் அப் பனிஷ்மெண்ட்னு சொல்லி. ஸோ இந்த படம் இப்போ வருது, அப்போ வருது, இல்லை இல்லை அடுத்த மாதம் வருதுன்னு அக்டோபர்லேருந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எப்போ வரப்போகுதுன்னு இன்னும் கன்ஃபார்ம் டேட் இல்லை. அண்ட் இந்த ரவுண்ட் அப் சீரிஸை பொறுத்த வரைக்கும் தலைவன் டான்லி எப்பவுமே ஒரு டிடெக்டிவாக இருப்பார். ஒரு கேஸ் வரும், அந்த கேஸை விசாரிச்சு அவர் வழக்கம் போல மூஞ்சில பஞ்சு கொடுக்குறதுன்னு ஆக்ஷன் சம்பவங்களா அப்படியே இருக்கும். இதுல நாலாவது படம் ரவுண்ட் அப் சீரிஸ்ல இது நாலாவது படம். சரி, இதுதான் கடைசி படமானா இல்லப்பா, ரவுண்ட் அப் சீரிஸ்ல மொத்தம் 8 பார்ட் வரைக்கும் டான்லி ஆகிய நான் இருப்பேன், அதுக்கப்புறமும் இது கண்டினியூ ஆகுன்ற மாதிரி அவரே சொல்லியிருக்கிறார். அப்படி ஸோ இந்த ரவுண்ட் அப் படத்தை தேட்டர்ல டான்லி படம் பார்க்கறதுக்காக நான் வெயிட் பண்றேன். அடுத்த படம் புஷ்பா 2. அதுதான் நெக்ஸ்ட் அடுத்த பெரிய படமா லைன்ல நிக்குது. புஷ்பா 1 ஃபயரா மாறிச்சு. இந்த பார்ட் 2வை வைல்டு ஃபயரா ட்ரீட் பண்ணணும் ட்ரெய்லர்லேயே வச்சு விட்டாங்க. ஸோ அது வைல்டு ஃபயரா ஆகுதா என்னன்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம். அண்ட் இந்த படத்துல ஃபகத் ஃபாசில் கேரக்டர் பெருசா அவங்க யூஸ் பண்ணாங்கன்னா சூப்பராக கனெக்ட் ஆகும். ஏன்னா அப்ப இருந்ததை விட இந்த மனுஷன் ஆவேசம் படத்துல அவருக்குன்னு ஒரு பெஞ்ச் மார்க்கை செட் பண்ணி விட்டாரு. ஏன்னா பார்ட் 1ல சிவாஜி த பாஸ்ல கிளைமேக்ஸ்ல மொட்டை பாஸா வருவாரு, அந்த மாதிரி ஒரு குட்டி கேமியோவா தான் புஷ்பா 1ல இருப்பாரு. ஸோ மொத்த படமும் இதுல இருக்க போறாங்கிறதுனால அல்லு அர்ஜுனுக்கும் ஃபகத்துக்கும் அந்த காம்போ ஒர்க் ஆச்சுன்னா ஃபயரா இருக்கும், பார்ப்போம். அண்ட் இதுல இருக்கிற பிரச்சனைகளா எனக்கு படுறது என்னன்னா டியூரேஷன். ஏன்னா 3 மணி நேரம் 20 நிமிஷம் இருக்காங்க. 2.5 மணி நேரம்னாலே இப்போ எல்லாரும் பயப்படுறாங்க, அதுக்கே டயர்டாகிறாங்க. 3 மணி நேரம் தாண்டி போறீங்களேன்னு இருக்குது. அண்ட் அந்த கிசிக் பாட்டு ஊ சொல்றியா மாமாவே ஓவர்டேக் பண்ணணும்னு நினைச்சா இல்லையே, அந்த அளவுக்குலாம் பாட்டு இல்லைன்ற மாதிரி அந்த 2 மைனஸ் மட்டும் தான் எனக்கு இந்த படத்தில் இருக்கு. பார்ப்போம், படமா வரட்டும். பார்ட் 1ல மசாலா தூணதெல்லாம் நல்லா இருந்துச்சு. பட் இதில் ஓவரா மசாலாவை போட்டு குக் பண்றேன்னு கருக விட்டுறாம பார்த்துக்கோங்கப்பா. அடுத்து விடாமுயற்சியா இல்லை Good bad ugly யா, பொங்கலுக்கு எந்த படம் வரப்போகுதுன்னு இங்கி பிங்கி பாங்கி போட்டு இல்லை பூவா தலையா போட்டு தான் முடிவு பண்ணும் போல. அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் Good bad ugly பொங்கலுக்கு வருவது சிறந்தது. ஏன்னா அது வந்து ஃபெஸ்டிவல் மோடு. அதுக்காக விடாமுயற்சியை நான் டம்மின்லாம் சொல்ல வரல. அது வந்து ஒரு இன்டென்ஸான ஆக்ஷன் படம். மகிழ் திருமேனியோட வெர்ஷனில் தலையை பார்க்க போகிற அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்குது. பட் அது பொங்கலுக்கு அது ஒரே நாள் நடக்கிற கதைங்கிறதுனால எங்க பொங்கலுக்கான செலிப்ரேஷனோட அந்த படம் இருக்காதுன்ற ஒரு குட்டி ஃபீலு. இதில் Adhik Ravichandran fan boy, so என்னென்ன வேலைகள்லாம் பார்த்துருப்பான்ற மாதிரி இருக்கு. அது இல்லாமல் the gangster the cop devil டான்லியோட படத்தை தான் ரீமேக் பண்ணுறாங்கன்ற மாதிரி ஒரு டாக் ஓடிட்டு இருக்கு. இவங்க விட்ற ஸ்டில்லு, தலையோட அந்த லுக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ஆமா இல்லைன்ற மாதிரி இருக்கு. நான் என்ன நினச்சேன்னா அந்த படத்தை லோக்கி ரீமேக் பண்ணி, ஏன்னா அவருடைய வெர்ஷன் மாதிரி தான் அந்த படம் இருக்கும். ஸோ நான் அவர் ரீமேக் பண்ண வரலாம் நினச்சேன். பட் ஆதிக்கோட வெர்ஷனில் தலையவே அதில் பார்க்க போகிறது நல்லா இருக்குப்பா. அந்த படமாகவே இருந்தால் கூட போரும்டா, அது போகிறோம், அதை பக்காவாக இவன் கமர்ஷியலாக மாற்றி வச்சிருவான்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அடுத்து டாம் க்ரூஸோட mission imposible படம் 1996ல ஆரம்பிச்சாருங்க. இப்போ வரைக்கும் அந்த மனுஷன் வெறித்தனமாக ஓடிக்கிட்டு இருக்காரு. படத்துக்கு படம் ஏதாச்சும் ஒன்று புதுசாக ரிஸ்க் எடுத்துக்கிட்டே இருக்காரு. ஒன் லாஸ்ட் டைம்னு அவரே சொல்லிவிட்டாரு. ஸோ கடைசி படத்தில் இன்னும் எவ்வளோலாம் ரிஸ்க் எடுக்க போறாருன்றதை பார்க்கணும். அண்ட் இந்த படத்தோட பட்ஜெட்டுமே பெருசாக எகிரிச்சு. அதுவுமே ரிஸ்க் ஃபேக்டரில் 400 மில்லியன் கிட்ட செலவு பண்ணி வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்ட்டு 80 மில்லியன் தான் செலவாயிருக்குது. இப்போ பார்த்துக்கோங்க 400 மில்லியன். ஸோ கடைசி பார்ட்டு அப்படிங்கிற அந்த பேர்லேயே அந்த சென்டிமெண்ட்லேயே பாக்ஸ் ஆஃபீஸர் நொறுக்குன்னு பார்க்குறாங்க. உசுரை கொடுத்து நடிச்சிருக்காருங்கன்னு இந்த மனுஷன் தாராளமாக சொல்லலாம். ஏன்னா ஒரு ஒரு படத்துலையும் ஃப்ளைட்டில் ஃபுட்போர்ட் அடிக்கிறது, திடீர்னு பைக் எடுத்துன்னு பறந்து போறதுன்னு பல வேலைகளை பார்க்குறாரு. இந்த மனுஷனுக்கு மட்டும் பயனா என்னன்னே தெரியல போல. பயனா என்னன்னே தெரியாத இவர் படத்தை பேசிட்டோம். அடுத்து நம்ம பாலையா படம், பயத்துக்கே பயம் காட்டுறவர் டாக்கு மகாராஜ்.
அந்த படமும் பொங்கல் ரிலீஸ்க்கு வருது. So Marvel DC super hero போல பாலையாவும் ஒரு சூப்பர் ஹீரோ கணக்கில் அவரே அந்த ஸ்தானத்தில் வந்து விட்டார். அவரை குறை சொல்லி மாத்திர அந்த மைண்ட் செட்லாம் மறந்து விட்டு அவரை கொண்டாடுறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்குது. அந்த ஒரு மேஜிக்கே இத்தனை வருஷமா எப்படி பண்றாருன்னு தெரியல, பார்ப்போம். யா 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 ஜெய் பாலையா. அடுத்து கேம் சேஞ்சர் படம் நம்ம சங்கரோட கம்பேக்கா கட்டாயம் இருந்தாகணும். ஏன்னா ஆல்ரெடி இந்தியன் 2ல அவ்வளோ பெரிய அடி வாங்கியாச்சு. இந்த வாட்டி கன்ஃபார்ம் அவர் கம்பேக் கொடுத்தே ஆகணும். டீசரை பார்த்தாலும் பெரிய எக்ஸைட்மெண்ட்லாம் வரல. ஏங்க வழக்கம் போல பாட்டுக்கு தான் பல கோடியை கொட்டி வச்சிருக்கீங்களான்ற மாதிரி தான் தோணுது. அண்ட் எஸ் ஜே சூர்யாவோட லுக்கப் ஆகும்போது செம்ம காமெடியாக இருக்குது. அண்ட் இருந்தாலும் சங்கர் மேலே கொஞ்சமாக நம்பிக்கை இருக்குது. ப்ளஸ் இது கார்த்திக் சுப்புராஜோட கதையில் சங்கர் டைரக்ட் பண்ணுறது. ஸோ கதை மட்டும் இன்னொருத்தர் கொடுத்துட்டீங்கன்னா அதை டைரக்ட் பண்ணுறதுல சங்கருக்கு இல்லைங்க அப்படிங்கிற பேரை இந்த படத்தில் கொஞ்சம் காப்பாற்றுவாருன்னு நம்புறேன். அடுத்து தனுஷோட குபேரா படம். தனுஷ் பெக்கர் கெட்டப்பில் மனுஷன் எந்த ரோல் கொடுத்தாலும் அதுக்கு ஃபிட் ஆகுறாரு. நீங்கள் என்ன வேணாலும் கொடுங்க சார், அதுக்கு நான் பக்காவாக பொருந்துறேன் பாருங்கன்ற மாதிரியே பார்க்கறதுக்கு அப்படியே இருக்கிறாரு. அவர் படத்தில் நடிக்கிறதோட சேர்ந்து அந்த பக்கம் டைரக்ஷனில் இட்லி கடை, பத்தாவதுக்கு ஆன்லைனில் நயன்தாரா கூட பஞ்சாயத்து, இப்படி பல பிரச்சனைகளுக்கு நடுவில் எனக்கு இந்த படம் கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. இது கொஞ்சம் கிளிக் ஆகும்னு தோணுது. அடுத்து மார்வல் பக்கம் எடுத்துக்கிட்டா Captain America Brave New World. ஆக்சுவலாக மார்வலுக்குன்னே ஒரு தனி வீடியோ போடணும். ஏன்னா மாசம் மாதம் அடுத்த டிசம்பர் மாதத்துலேருந்து அடுத்த வருஷம் எண்டு வரைக்கும், அதுக்கு அடுத்த 2 வருஷம் வரைக்கும் அவங்களுக்கு அவ்வளோ இருக்குது. ஸோ அதை பற்றி தனியாக வீடியோ போடுவோம். ஸோ இதில் ரெட் ஹல்க் வேற இருக்காரா, அவரும் அனல் பறக்க என்ட்ரி ஆகிற அந்த சீன்லாம் காமிச்சாங்க. ஆனால் என்ன ஒரு டவுட்னா, இவங்க பச்சை ஹல்கையே பாவப்பட்ட கேரக்டராக மாற்றி விட்டாங்க. ரெட் ஹல்கை என்னதான் பண்ண போகிறாங்களோன்னு இருக்கு. ஹல்க் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஸோ அதனால் அந்த கேரக்டரை கொஞ்சம் நல்லா இந்த ஹல்கையாச்சும் கொஞ்சம் இறக்கப்பட்டு கொஞ்சம் நல்லா இன்னும் மாசா காட்டுங்கன்னு தோணுது. அந்த பச்சை ஹல்க்கு கண்மூடித்தனமாக சண்டை போடுவார். இதில் ரெட் ஹல்க் வந்து ரெட் ஹல்காக மாறினாலும் அவர் பிளான் போட்டு என்னென்னலாம் பண்ணுமோ அதை பக்காவாக பண்ணக்கூடிய ஆள். ஆனால் ஓவர் கோவம் வந்துச்சுன்னா அப்படியே நெருப்பாக தக தகன்னு எரிவார். ஸோ அதுதான் இவருக்கு இருக்கிற மைனஸ். ஸோ இவரை பற்றி ஒரு தனி வீடியோ போடலாம். அடுத்து தக் லைஃபோட அந்த ஒரு குட்டி டீசர் வந்துச்சே, நம்ம சூப்பர் ஸ்டார் சொல்கிற மாதிரி தான் அந்த ஃப்ரேமை பாருங்க ஜி, அந்த ஃப்ரேமை பாருங்கன்ற மாதிரி சின்னதாக அப்படி லைட்டாக நம்ம கமல் சாரோட அந்த லுக்காக இருக்கட்டும், இந்த பக்கம் எஸ்டிஆராக இருக்கட்டும், அந்த ஃப்ரேமு மணிரத்னம் ஏன் இன்னும் இத்தனை வருஷம் ஆனாலும் கொண்டாடுறாங்கன்னா, இப்போ அந்த டீசரை பார்க்கும்போது ஏய் செம்ம குவாலிட்டியாக இருக்கார்ல அந்த மனுஷன் அப்படிங்கிற ஃபீலை இன்னுமே அந்த ஒரு ஃபீலை மெயின்டைன் பண்ணுறாரு. ஏன்னா கேம் சேஞ்சரை போட்டு ஏங்க இன்னும் பயமாகவே இருக்குங்க, படம் வந்தால் தான் தெரியுன்ற மாதிரி இருக்குது. பட் இதில் அந்த டீசர் லுக்காக பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. viduthalai 2 இந்த ட்ரெய்லர் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துச்சு. ஸோ இதில் வந்து ஆக்சுவலாக சூரியோட போர்ஷனை விட விஜய் சேதுபதி அவர்களுடைய போர்ஷன் தான் நிறைய இருக்குது. ஃபஸ்ட் பார்ட்டில் எனக்கு இன்னும் கனெக்ட் ஆன விஷயம், அவரை நம்ம ஹீரோவாக பார்க்க போகிறோமா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை உடைக்கிற வகையில் கேரக்டராக மாற்றி அண்ட் சூரியோட பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன நடக்குதுன்னே தெரியாது, பொறுமையாக அந்த கதையோட கனெக்ட் ஆனேன். பட் இதில் வந்து நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் அவருடைய கருத்தியல் மூலியமாக நிறைய விஷயங்கள் பேசுகிறாரு. அது கொஞ்சம் எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு சின்ன பயம் இருக்குது. பட் அந்த இன்டென்ஸான ஃபைட் சீனு அதெல்லாம் சூப்பராக இருக்குது. பட் இந்த கருத்தியல் விஷயம் மட்டும் கொஞ்சம் ஓவராக அந்த கமர்ஷியலை விட்டு கொஞ்சம் தள்ளி போகுதோன்றது தோணுது. அதில் சூரியோட கனெக்ட் ஆன அளவுக்கு இதில் கனெக்ட் ஆக முடியல. பார்ப்போம், படமாக வரட்டும், அதுக்கப்புறம் பேசுவோம். அண்ட் கடைசி அந்த டைலாக்கு அது சூப்பராக இருந்துச்சு. அண்ட் தளபதியோட லாஸ்ட் படம் எச் வினோத் அவர்களோடது. அது இல்லாமல் இன்னொரு பக்கம் ஒரு பொருளை கலப்பி விட்டாங்க. பகவந்த் கேசரி பாலையாவோட படத்தை ரீமேக் பண்ணுறாங்க. இதை சிறுத்தை சிவா செய்கிறாருன்னு சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க. எச் வினோத் பாலையா படத்தை தளபதிக்கு அதுவும் கடைசி படத்தை பண்ணுறாரு. அதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. பொருளை கலப்பினாலும் கொஞ்சம் பார்த்து கலப்பலாம்ன்ற மாதிரி தான் இருக்குது. அது இல்லாமல் இந்த படத்து மேலே இன்னும் எதிர்பார்ப்பு என்னன்னா, ஒரு பக்கம் தளபதி விஜய், இன்னொன்று சிவராஜ்குமார் அவர்கள்.
அது இல்லாமல் பாபி டியோல், இப்படி மூணு மூணு டிராகன்ஸை வச்சு எப்படி கண்ட்ரோல் பண்ணி அதை சீன்ஸாக கொண்டு வர போறாருன்னு எச் வினோத்துடைய அந்த டேரக்ஷனில் பார்க்க வெயிட்டிங்ப்பா. பகவந்த் கேசரி அதெல்லாம் நம்புற மாதிரி கூட இல்லை. ஸோ நீங்கள் எந்த படத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ திரும்ப வரேன். Tata, bye.